நாம் என்று மனிதனாக வளர்ந்தாலும் கொசு நம்முடைய இரத்தத்தை குடிக்கின்றது. மடிந்த பின் அது மனிதன் எந்த மனிதன் ரத்தத்தை அதிகமாக குடித்ததோ அந்த மனித உடலுக்கே வருகின்றது. இதை போன்று நாம் ஒரு பொருளின் தன்மை ஒரு மனிதன் வேதனையாக இருந்தால் அந்த வேதனை உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனைப்பட்ட மனிதன் ஆக இறக்க உணர்வுடன் எவர் கேட்டாரோ அந்த உடலுக்குள் இந்த ஆன்மா புகுந்து விடுகின்றது. அந்த புகுந்த பின் இந்த உடலை விளைந்ததும் இந்த உடலை என்னென்ன பேசியதோ அந்த உணர்வெல்லாம் இன்னொரு உடலுக்குள் சென்றால் அதே உணர்ச்சிகளை ஊண்டி அந்த தீமையின் தன்மையை உருவாக்குகின்றது. அப்படி தீமையின் தன்மை உருவாக்கப்படும் போது அரு ஒளியின் உணர்வை நீங்கள் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மையின் அணுக்கள் பெறப்படும் போது அந்த தீமைகளை மாற்றலாம். இன்று மாடோ ஆடோ கோழியோ நாம் வளர்க்கிறோம் என்றால் அதை நாம் எடை போட்டு அதை கோழியை கூப்பிட்டு எடை போடுகின்றோம். அந்த எடையின் தன்மை தனக்குள் வரும்போது அந்த உணர்வுகள் யாரை கூர்மையாக பார்த்ததோ அந்த உணர்வின் ஒளி அலைகளை கேட்டதோ இந்த உணர்வுகள் அந்த கோழியின் உடலுக்குள் விளைந்தால் கோழி இறந்தால் யார் அதற்கு எடை போட்டு கூப்பிட்டார்களோ இதை உடலை விட்டு சென்ற பின் அந்த உடலுக்குள் சென்று விடுகின்றது. ஆக கோழி மனிதனாக பிறக்கும் தன்மை வரும். நாம் வளர்க்கும் ஆடு மாடுகளோ நாம் வளர்த்தாலும் அதை இயற்கையில் மரணம் அடைந்தால் வளர்த்த உடலுக்குள் வந்து மனிதனாகின்றது. ஆனால் வளர்த்து கொண்ட பின் இன்னொருவர் அறுத்தாலும் அடுத்த அறுத்தாலும் கூட யார் வளர்த்தார்களோ அவருடைய நினைவு வரும். இதை அறுத்து இவர்கள் உணவாக உட்கொண்டாலும் யார் வளர்த்தவர் உணர்வு வந்துவிட்டால் அவர் உடலுக்குள் மனிதனாக பிறக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் அறுத்தவரோ அதை உணவாக உட்கொள்ளும் போது அது எந்த அணுக்கள் அந்த உருவத்தை உருவாக்கியதோ அந்த விஷத்தின் தன்மை கொண்டு மற்றொன்றை எடை எடுக்கும் போது கரைக்கும் தன்மை பெற்றதோ இதே போல உணர்வு இந்த அணுக்களாக விளைந்து விட்டால் இந்த விஷத்தின் ஆற்றலாகி அதுவே தன் உமிழ்நீர் கொண்டு அந்த கரைக்கும் சக்தி பெறுகின்றது. இன்று மனிதராக இருப்பவர்கள் இன்று பைல்வான்களை பார்க்கலாம். இன்று மாட்டுக்கறி ஆட்டுக்கறி என்ற இந்த உணர்வுகளை அதிகமாக உணவாக உட்கொள்வார். அப்போது அது ஜீரணிக்கும் உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் மற்றொன்றை தாக்கி இந்த உணர்வினை வேதனைப்படுத்தி அந்த உணர்வை சுவாசிக்கும் போது இவர் உடல்களில் உள்ள அணுக்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தின் தன்மை ஆனப்பின் இவர் வலுவாகி விடுவார். ஆனால் இவருக்கு எந்த வேதனையும் தெரியாது. ஆக ஆடு மாடுகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறதோ இதே போல மனிதன் அந்த உணர்வின் தசைகளை உணவாக உட்கொள்ளும் போது இந்த உணர்வின் அணுக்களும் இவனுடைய செய்கைகளும் அந்த உடலுடன் அணுக்களின் தன்மை வலிமை பெறுவதற்கு இவனுடைய எண்ணங்கள் மற்றொன்றை தாக்கும் உணர்வுகளை அது நுகரப்படும் போது இவனுக்குள் வலிமையாகின்றது. இன்று நீங்கள் எளிமையாக இருப்பவரும் இந்த உணர்வின் தன்மை நீங்கள் செயல்படும் போது இதை பார்க்கலாம்.
ஒவ்வொரு தசை அங்கங்களையும் நாம் எந்தெந்த நரம்பு மண்டலம் கொண்டு இந்த உணவை உருவாக்கி அந்த அசைவின் தன்மை கொண்டு வலுவேற்றப்படும் போது தசைகளின் உருமாற்றம் ஆகின்றது, அவனுடைய வலிமையும் ஆகின்றது. இதை போன்று நாம் எதை எண்ணுகின்றோமோ இவை உயிர் அந்த உணர்வின் சக்தியை அது மாற்றி அமைத்து அது அணுக்களாக மாற்றுகின்றது. ஆகவே இன்று அந்த மற்ற மிருகங்களின் உணர்வுகளையும் இவர்கள் உணவாக உட்கொண்டு சென்றால் இவர்கள் அடுத்த சரீரம் எது என்றால் இந்த மனிதன் அல்லாத நிலைகள் இந்த மிருகத்தின் உணர்வு கொண்டு வெளியே சென்ற பின் இன்று இங்கே பயில்வானா இருக்கின்றான், நாளை அங்கே எருமையாக இருப்பார் அல்லது காளையாக இருப்பார் அல்லது புலியாக பறப்பார். இவருடைய கதி அதுதான். ஆக இந்த உணர்வின் தன்மை இந்த உயிர் அந்த அணுக்களின் தன்மை கொண்டு இன்று அவன் மெச்சலாம், புகழலாம். ஆனால் அவன் செய்யும் அசுர உணர்வுகளை நாம் நுகர்ந்து ரசித்தால் அவன் உடலில் இருந்த அசுர உணர்வு நமக்குள் வந்து நம்மை அறியாமலே பிறரை தாக்கும் உணர்வுகளும் நமக்குள் தோன்றிவிடும். ஆனால் அவன் உடலில் விளையும் உணர்வுகளை உற்று பார்த்தால் இந்த நிலை. இப்ப அருஞானி உணர்வுகளை அருள் ஒளி பெறும் சக்திகளை உங்களுக்குள் உபதேசிக்கும் போது உணர்வின் எண்ணங்களை நாம் முதல்லே நட்சத்திரமும் துருவ நட்சத்திரமும் ஆக சப்தரிஷி மண்டலங்கள் என்று ஆக உணர்வின் வரிசைப்படுத்தி உணர்வுகள் வரும்போது உங்கள் நினைவாற்றல் அங்கே செல்லுகின்றது, அங்கே அழைத்து செல்லுகின்றோம். உருவற்ற உணர்வின் தன்மையை மனிதன் தனக்குள் ஏற்படுத்திய துருவன் அகஸ்தின் துருவனாகி நஞ்சினை முறித்திடும் உணர்வுகளை கொண்டு வரும்போது உங்கள் நினைவாற்றலை அது பெரும் தகுதியாக உருவாக்குகின்றோம். ஒரு டிவி ஸ்டேஷனை அமைத்தால் எதனதன் நல்ல வரிசையில் பெற வேண்டும் என்று அதனுடைய மேக்னெட் டிரான்சாக்சன் அது ஒன்றுடன் ஒன்று கலந்து இதனுடைய இணை ஆற்றல் வரப்போகும்போது டிரான்சாக்சனாக மாற்றுகின்றது. ஆக இந்த உணர்வின் ஒளி அலைகளை இது மாற்றிய பின் இதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒரே பெட்டியாக இருப்பினும் நாம் எங்கேயோ ஒளிபரப்பாகும் ஒளி அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்த அலைகளாக மாற்றப்படும் போது அதே அலைவரிசையில் வைக்கப்படும் போது ஆண்டினா என்று ஒரு சாதனத்தை வைக்கப்படும் போது அலைகளை கவர்ந்து அந்த டிவி பெட்டிகள் அது ஈர்க்கும் சக்தி வருகின்றது. இதே போன்றுதான் எல்லாவற்றையும் உணர்ந்து நகர்ந்து இந்த மனித உடலை உருவாக்கிய இந்த கண் மனித உடலுக்கு ஆண்டினாவாக மாறுகின்றது. ஆக எந்த உணர்வின் தன்மை ஒளி அலைகளை தாக்கப்படும் போது உணர்வின் தன்மை கண்களுக்கு உட்ட உண்டப்பட்டு ஆக எதுவென்ற உணர்வை அறியும் ஆற்றலும் நுகர்ந்து உயிருடன் உணர்வும் ஒளிகளை பரப்பி அதற்கு தக்க உடலை இயக்குகின்றது. ஆனால் எதனை உணர்வின் தன்மை தனக்குள் எடுக்கின்றோமோ இந்த உணர்வின் அலைகள் கூடும்போது மனிதனின் உருவங்களும் மாறுகின்றது, நினைவுகளும் மாறுகின்றது, செயல்களும் மாறுகின்றது. ஆகவே இதை போன்ற ஒரு மனித உடலுக்குள் வெளிப்படும் உணர்வுகள் அலைகளாக மாற்றி வரும்போது கூர்ந்து நாம் கவனித்தோம் என்றால் இதன் வழி நமக்குள் பதிவானது அதன் வழியை தனக்குள் கொண்டு வருகின்றது. ஆக அளவரிசையில் வைத்துதான் இன்று ஆண்டினாவாக இருப்பினும் ஒரு காந்த புலன் அறிவு பிற நிலைகளை ஈர்க்கும் இணை சேர்த்து ஆனால் டிரான்சாக்சனாக இயக்கப்பட்டு இந்த உணர்வின் ரெண்டை கலந்து இங்கே பதிவாக்கும் நிலைகள் கொண்டு பதிவாக்கினால்தான் அது ஈர்க்கும் சக்தி வருகின்றது. இதை இதை இணைத்து இவருடன் நாடாக்களை பதிவாக்கவில்லை என்றால் அது பதிவாகாது. ஆகவே இதையெல்லாம் இந்த இயற்கையின் நிலைகளை மனிதன் இதை கண்டுணர்ந்து ஆக விஞ்ஞான அறிவால் இதை மாற்றுகின்றான். ஆக சூரியன் எவ்வாறு அதன் உணர்வு தன்மை எடுக்கப்படும் போது ஆக அதை எலக்ட்ரிக்கை உருவாக்குகின்றது. ஒரு செடியின் சத்தை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வுக்கொப்ப எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது. ஆக இன்றும் பார்க்கலாம், இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற உணர்வின் தசைகளாகும் போது மின் அணுவின் தன்மை நாம் எந்த தாவர இனத்தை உணவாக கொண்டோமோ இந்த உணர்வின் எதிர் அலைகளை பாய்ச்சும் போது அந்த தாவர இனத்தின் உண்மையின் உணர்வுகளை கலர்களையும் பார்க்கலாம். இதையெல்லாம் மனிதனுக்குண்டான ஆற்றல். மனிதனான பின் எதனையும் கவர்ந்து இதனை பதிவாக்கி நுகர்ந்து விடலாம். ஆகவே இதனின் தன்மை கொண்டு நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும். ஒரு மனிதன் தனது வாழ்க்கையில் ஆசை கொண்டு வளர்கின்றான். ஆசை நிறைவேறவில்லை என்றால் அந்த நிறைவேறவில்லை என்று மன விரக்தி அடைந்து அந்த உடலை அழித்து விடுகின்றான். பல கோடி சரீரங்களை பெற்று பல சொறி கொடி உடல்களிலிருந்து மிகவும் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு ஆக மனிதனாக உருவாக்கி இந்த வேதனையிலிருந்து விடுபடும் உணர்வும் தன்னை காத்துக்கொள்ளும் சரீரம் பெற்ற பின் இவன் ஆசையின் நிமித்தம் பல உணர்வின் தன்மை கொண்டும் ஆக பண்பும் அன்பு கொண்டும் பிறருடைய துயரங்களை சேர்த்து இந்த உயிருடன் நுகர்ந்து உணர்வு உருவாக்கப்படும் போது இந்த அணுக்களின் பெருக்கமாகும் போது தன்னை காத்திடும் நிலை இழந்து ஆக இதை போல தனக்குள் தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வு வருகின்றது. அவ்வாறு தற்கொலை செய்து கொள்ளும் உணர்வு வரப்படும் போது யார் மீது அது பற்று கொண்டுள்ளதோ அதன் ஈர்ப்புக்குள் அதை அழைத்து சென்று இதே உணர்வை அங்கே தூண்டுகின்றது. இதன் விஷத்தன்மை கொண்ட உணர்ச்சி சார்ந்த குணத்தை காட்டிலும் அது வலுப்பெற்ற நிலைகள் இதிலிருந்து அது தப்பிக்கொள்ளும் உணர்வுகளிலிருந்து இந்த நிலைகள் நாம் மீட்டுதல் வேண்டும். அதே போல அதன் உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்றால் அதில் சார்புடையோர்கள் என்று ஒரு மனிதன் உடலுக்குள் சென்றாலும் யார் உடலுக்குள் சென்றதோ அவர்களே அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை, ஏனென்றால் நஞ்சை வென்று பழகியவர்கள் இத்தகைய விஷத்தன்மை அடைந்தாலும் அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் நுகர்ந்து என் உடலுக்குள் இருக்கும் என்னை அறியாது. ஏனென்றால் அவர் வேதனை உணர்வு நுகர்ந்தால் அதன் வேதனை உருவாக்கும் அணுக்களாகவும் அதன் வழி கொண்டு நம் உடலுக்குள் வரும்போது ஜீவ அணுக்கள், ஜீவ ஆன்மாக்கள் இந்த அணுக்களின் தொடர் கொண்டு எந்த உடல் என்பதோ அந்த ஆன்மாவையும் நமக்குள் இழுத்து வந்து அதே விஷத்தை அது வளர்க்கும் தன்மை வருகின்றது. ஏனென்றால் மற்றதை அடக்கும் சக்தி வந்து அதை தீமையின் உணர்வுகளை விளையப்படும் போது இப்படித்தான் தன் உடல்களில் வருகின்றது. ஆக இதை போன்ற நிலைகளையும் அவருடைய யாருடைய உணர்வுகளோ அவரை சார்பு சார்புடையவரெல்லாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று உணர்வினை அவர் உடலுக்குள் பாய்ச்சும் போது சுவாசிக்கும் நிலையும் அவர் ஈர்க்கும் வன்மை பெற்றுவிட்டால் இந்த தீமைகளிலிருந்து விடுபடும் சக்தியும் பெறுகின்றது. இப்ப நாம் பார்க்கின்றோம் எத்தனையோ பேர் அன்பு கொண்டு பண்பு கொண்டு இருப்பினும் இதை போல இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் இத்தகைய நிலை அடைகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் விடுபட்டு உங்களை அழைத்து செல்லுகின்றோம் உணர்கொண்டு. இன்று நாம் மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் எங்கோ ஆக்சிடென்ட் ஆகும்போது சிதைந்த சரீரத்தையும் உற்று பார்த்து அஞ்சு என்னுடைய உணர்வு பயமாகி விட்டதென்று அவர் பார்த்த உணர்வு அவருக்குள் பதிவானாலும் ஓம் நம சிவாய சிவாய நம்பும் தன் உடலாக்கிய பின் இந்த உணர்வின் தன்மை வெளிப்படுத்தும் போது கீழ்த்துழந்தோர் உணர்வுகளும் இது பதிவாகின்றது. பின் அந்த உணர்வு பதிவாக்கிவிட்டால் எங்கே சிதைந்த உடல்களோ அந்த உணர்வு பரவி இருப்பதை இவர்களும் நுகர்ந்து இதை போல இவர்கள் அறியாமலேயே அந்த வேதனையும் அச்சுறுத்தும் உணர்வுகளும் இங்கே வந்து விடுகின்றன. இதை போன்று நாம் நுகர்ந்த உணர்வுகள் எதுவோ இவை நம்ம உயிர் இதை உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இதிலிருந்து தன்னை காத்துக்கொள்ளும் நிலைகளும் வர வேண்டும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் இருவரும் அந்த உணர்வின் சக்தியை நாம் பெறுவதற்கு நாம் ஒவ்வொரு நொடிகளையும் நாம் இந்த துருவ மகிழ்ச்சியின் ஆற்றலை பெறும் தகுதி பெற வேண்டும். அந்த தகுதி பெறும் தன்மைக்கு இப்போது உங்களுக்குள் உபதேசிப்பது. அப்படி உபதேசித்த உணர்வுகள் நீங்கள் எப்போது பெற வேண்டும்? இப்போது பதிந்த உணர்வுகளை காலையில் நான்கிலிருந்து ஆறு வரையிலும் துருவ நட்சத்திரத்திலிருந்தும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்தும் வெளிவருகின்றது. நமது குருநாதர் காட்டிய அறுவழி அதன் தொடர்கொண்டு உணர்வை கவர்ந்து இந்த உயிரணு தோற்றமும் பிரபஞ்சத்தின் தோற்றமும் ஆக உயிரணுவின் வளர்ச்சியும் வளர்ச்சியடைந்த மனிதனில் துருவ மகரிஷி எவ்வாறு உருவானார்களோ அந்த உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் கேட்டு இந்த பதிவாக்கி பதிவின் நிலை கொண்டு உங்களுக்குள் உருவாக்கிவிட்டால் இந்த உணர்வின் துணை கொண்டு காலையில் நான்கிலிருந்து ஆறு வரையிலும் நீங்கள் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும், என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை உள்புகுத்தர வேண்டும். ஏனென்றால் நாம் வேதனைப்படுவோரை பாசத்துடன் நுகர்ந்தாலோ வேதனைப்படுவோர் சொல்லை கேட்டாலோ இந்த உணர்வை நுகர்ந்தறியும் போது நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களை தாக்கப்பட்டு நல்ல குணங்களை செயலிழக்க செய்கின்றது. அந்த உணர்வின் தன்மையை ஆக்கிரமித்து நமக்குள் கடும் நோயாகவும் நாம் வேதனைப்படும் செயலாகவும் நமக்குள் மாற்றுவது போன்று நீங்கள் அந்த வேதனை உணர்வை முறித்த நஞ்சினை வென்ற அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படுவதும் அவர்களை பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வெளிப்படும் இந்த உணர்வுகளை நாம் எளிதில் நீங்கள் நுகர்ந்து உங்கள் அறியாத வந்த பகமை உணர்வுகளை நஞ்சு கொண்ட உணர்வுகளை அதை அடக்கிடும் தரங்கள் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்கு இதை உங்களுக்கு தெளிவாக்குகின்றேன். காலையில் இந்த உணர்வின் சத்தை இந்த நான்கிலிருந்து எப்போது விழிப்பு வருகின்றதோ ஆறுக்குள் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று தன் கண்ணின் நினைவை இந்நேரவில் உங்களுக்கு பதிவு செய்ததை காலையில் நீங்கள் இந்த பதிவு செய்த நினைவினை ஈஸ்வரா என்று உங்கள் உயிருடன் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று இந்த நினைவினை உயிருடன் ஒன்றி நினைவின் ஆற்றலை வானில் செலுத்துங்கள். துருவ மக மகிழ்ச்சியின் அருசக்தியும் சப்த ரிஷிகளின் அருசக்தியும் நான் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று உயிரின் தொடர்கொண்டு உணர்வின் ஒளிகளை உடலுக்குள் பாய்ச்சி உங்கள் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு அணுக்களையும் பெற வேண்டும் என்று நினைவினை செலுத்துங்க. ஆனால் அந்த அருள் ஒளியின் உணர்வு உங்கள் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு இது உரமூட்டும் தன்மை வருகின்றது. இன்று நாம் ஒரு செடிக்கு உரமிட வேண்டும் என்றால் நீருடன் கலந்து அதில் வைக்கப்படும் போது ஆக இது ஆவியாக மாறி இந்த செடியின் கீழ் ஈர்க்கப்பட்டு இந்த உணவின் சத்து ரெண்டரை கலந்து விட்டால் எந்த உரத்தின் சத்து அதனுடன் கலந்ததோ அதன் துணை கொண்டு காற்றிலிருந்து அந்த உணர்வினை கவர்ந்து கொள்ளுகின்றது. இப்ப வேதனை என்ற உணர்வை நீங்க நுகர்ந்து விட்டால் உங்கள் உடல் உள்ள அணுக்களை கலந்து கொண்ட பின் அந்த வேதனை என்ற உணர்வு நுகர்ந்து உங்களை வேதனை பெறும் அணுக்களாக மாற்றிவிடுகின்றது. இப்போ அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நீங்க பெற வேண்டும் என்று உணவினை உங்களுக்குள் பரிவாக்கப்படும் போது காலையில் இதை போல நேரத்தில் அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி என் உடல் முழுதும் என் ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று சிறிய நேரம் நீங்க படுக்கையிலே இருந்தாலும் சரி நினைவினை விண்ணிலே செலுத்துங்க. ஆக இதை போல உணர்வுகள் உங்க உடலுக்குள் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை செலுத்தி அந்த உணர்வை உரமாக்குங்கள். இந்த நினைவு இந்த நாம் இந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். அந்த உணர்வின் உயர்ந்த சக்தி பெற வேண்டும், அந்த அந்த தீமைகள் அகற்றும் சக்தி மனைவிக்கு பெற வேண்டும் என்றும், இதே போல அந்த உயர்ந்த ஒளியின் தன்மை பெற வேண்டும், அந்த அருள் ஒளி எனக்குள் அது வழிகாட்டும் உணர்வாக விளைய வேண்டும் என்று எண்ணுங்கள். இதே போல மனைவியும் தான் பெற்ற உணர்வுகள் கணவனுக்கு அந்த உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், இருள் நீக்கும் சக்தி பெற வேண்டும், எனக்குள் என்றும் வழிகாட்டும் அருள் ஒளி எனக்குள் பெற வேண்டும் கணவனால் என்ற இந்த உணர்வினை நீங்கள் இருவரும் ஒன்றி எடுத்து பழகும். இருவருமே சேர்ந்து உங்களை உருவாக்கிய அன்னதந்தை உயிரை கடவுளாக மதிங்கள். அவர்கள் எண்ணத்தால் உங்களை உருவாக்கிய அந்த ஒவ்வொரு உணர்வும் தெய்வமாக உங்களை காத்தருடைய தெய்வமாக எண்ணுங்கள். ஆக உங்களை ஒவ்வொரு நொடியிலையும் நல்வழி காட்டி நீங்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வின் எண்ணங்களை நினைத்தால் அதை குருவாக எண்ணுங்கள். ஆக அவர்களுக்கு அந்த துருவ மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும். நாம் இளம் படுகையிலோ அல்லது நாம் கருவில் வளர்ந்தோ நாம் அறியாது இருக்க காலத்தில் நம்மை எண்ணி ஏங்கி நாம் பட்ட இந்த உணர்வின் தன்மையை அவர்கள் ஏங்கி பெறும்போது அந்த வேதனைகள் அவர்களில் உண்டு. ஆனால் இத்தகைய வேதனைகளை நீங்கி அறுவழி எண்ண அன்னகந்தைகள் பெற்று மலரைப் போல மனமும் அவர்கள் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அவர்கள் பார்வை என்றென்றும் அவர்கள் எண்ணியபடி எனக்குள் மகிழ்ச்சி பெறும் சக்திகளை எனக்கு என்றென்றுமே உருவாக்கி எனக்கு கொடுத்தரல வேண்டும் என்று அன்னதந்தையை வேண்டுதல் வேண்டும். ஆக நம்மை அறியாது இன்னொரு ஆவியின் தொடரோ மற்ற உணர்வின் தன்னை தனக்குள் இருந்தால் இந்த துருவ தியானத்தில் நாம் இதை போல நாம் எண்ணி இயங்குவோம் என்றால் அந்த அருள்வழி நமக்குள் அந்த உணர்வின் தன்மை பதியும். இன்றும் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் நீங்கள் காட்டு பகுதியில் நீங்கள் செல்லும் போது யானையோ புலியோ கொடூர மிருகங்கள் மனிதனுடைய சுவாசமே இல்லாத நிலைகள் இங்கு நாம் நாட்டில் வளரும் நாய்களாக இருப்பினும் அல்லது காட்டு விலங்குகளாக இருப்பினும் இதை போன்று நாம் எதிர்கொண்டு வரும்போது தாக்கும் நோக்குடன் தனக்குள் தன்னை உற்று பார்த்தால் அம்மா என்று நீங்கள் அந்த குரலை எழுப்பினால் இந்த உணர்வின் அலைகள் உங்களுக்குள் குவிக்கப்பட்டு அதை உற்று பார்த்த அந்த நரியோ யானையோ அதன் உணர்வில் ஈர்க்கப்பட்டு அது தான் விலகிச் செல்லும். தாய்க்கு ஆற்றல் அவ்வளவு உண்டு. இதே போல ஒவ்வொரு நொடியிலும் இந்த மனிதனின் வாழ்க்கையில் எத்தகைய தீமைகள் ஏற்படும். ஈஸ்வரா, அந்த மகளின் அசக்தி பெற வேண்டும், என் தாயின் அருள் எனக்குள் படர வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் சக்தி நான் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தின் உணர்வுகள் உன் உடலுக்குள் பரப்பி பாருங்கள். கடும் நோயிலிருந்து விடுபடுவீர்கள். இப்போ தாய் தந்தை எண்ணாதவர் கூட உடலின் நோய் வந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை வந்து அம்மா அம்மா அந்த தாயின் ஏக்கமே வரும். இதே போல நாம் ஏங்கி பெறுவது போல நம்மை உருவாக்கிய தாயின் உணர்வுகளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நம்மை உருவாக்கியது யார்? தாயே கடவுள். நம்மை காத்த தெய்வம் தாய் தந்தையே என்ற இந்த உணர்வுடன் இந்த மனிதனின் வாழ்க்கையில் மனிதன் ஒருவரால் தான் இதை எண்ண முடியும். ஆக மற்ற உயிரினங்கள் தான் குட்டி பருவத்தில் இருக்கும் போதுதான் தாயை எண்ணுகின்றது. ஆனால் குட்டி பருவம் தாண்டிவிட்டால் அந்த தாயும் இதை நீக்கி விடுகின்றது. ஆக இதை தாயையும் மறந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் அந்த மிருக நிலைகள் இருப்பது இந்த தாய் பாசம்தான். அதே போல மனிதன் வளர்ந்த பின் இந்த தாய் பாசத்தில் தன்னை காத்தோருடைய உணர்வுகளை நாம் எப்படி மதித்து நடக்க வேண்டும் என்பதை எவர் ஒருவர் மதிக்கின்றனரோ அவரே மனிதனின் முழுமையை அடையும் பருவம் பெறுகின்றனர். ஆகவே இந்த உணர்வின் தான் பெற்று அந்த அருள் ஞானியின் உணர்வுகளை நாம் பெறும் தகுதி இந்த காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் பெறும். ஏனென்றால் ஒரு அணுவின் தன்மை சூரியனானது, பல அணுக்கள் சேர்ந்தது சூரியனானது, பல அணுக்கள் சேர்ந்தது மனிதனானது, பலவற்றையும் உருவாக்கும் ஆற்றல் மனிதன் ஆனத்தும் அனைத்தும் எண்ணத்தால் உருவாக்கும் ஆற்றல் பெற்ற மனிதனான நாம் இதை இந்த மனிதர் உள்ளூர் இருக்கும் போதே தவறிவிட்டால் நம்முடைய நிலைகள் அடுத்து நாம் தேய்பிறைதான். இன்று முழு நிலாவாக இருப்பது மற்ற சூரியன் ஒளிக்கதிர்கள், அது பெறாத மற்ற கோள்கள் இடைமறித்தால் இதனுடைய ஒளி சிறுக சிறுக மங்கி மீண்டும் சிறிது அளவை அடைகின்றது. இதே போலதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எண்ணும் உணர்வுகள் வேதனை என்ற உணர்வாயிட்டால் பல கோடி சரீரங்களை தன்னை காற்று உணர்வு போய் இன்று மனிதனானத்தின் ஆசையும் பாசத்தால் தான் வேதனை என்ற உணர்வுகள் நுகர்ந்து நுகர்ந்து தான் நல்ல அணுக்களை இருள் சூழச் செய்து மனிதன் அல்லாத உருவை உருவாக்கும் நிலையை உருவாக்கி விடுகின்றது உயிர்.